ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமான பலனை நம்ம பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் பிறந்த துவக்கத்தில் ஏதோ ஒரு புது தெம்பு பிறந்தது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். எதையும் சமாளிச்சுக்கலாம் ஏண்டா, என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற ஒரு தெம்பு இருக்கும் மனசில், ஒரு தைரியம் பிறக்கும். ஆடி மாதம் பாதிக்கு மேல் செல்ல செல்ல மனதில் ஒரு சில அச்சங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த ஆடி மாத துவக்கத்தில் உங்களுடைய செய்யக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து விடுங்கள். உங்களுடைய லக்னத்திற்கும் ராசிக்கும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு குருமங்கள யோகத்தை கொடுத்து நீங்கள் இருக்கும் இடத்தை சிறப்பானதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை அளிக்கிறார். ஆகையால் நீங்கள் இடம் மாற்றிக்கணும், வீடு மாற்றிக்கணும், தொழில் செய்கிற இடத்த மாற்றிக்கணும் அப்படிங்கிற பிளான் பண்ணிங்கன்னா அதை ஆடி மாதத்தில் துவக்கத்திலே பிளான் பண்ணிடுங்க. அது நல்ல முறையில் நிறைவேறும். அதே போல் கொடுக்கல் வாங்கல், பேங்க் அடமானம், நகை அடமானம், இந்த சீட்டுன்னு சொல்லுவாங்க, சீட்டு பிடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அதை ஆடி மாத துவக்கத்தில் பதினஞ்சு தேதிக்குள் அதை நேரில் போய் சரி செஞ்சு சரி பண்ணிக்கிறதுக்கு, அதை பட்டு க பணம் கட்டி அதை க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு சிறப்பான முறையில் நடந்தேறும். அதுபோல் புதியதாக ஏதாவது முயற்சி செய்தீர்கள் என்றால் அதில் சில சறுக்கல்களை சந்திக்க நேரிடும். அந்த சறுக்கல்களால் துவண்டு போவீர்கள். துவண்டு போகாமல் அதை எப்படி சரி செய்து மீண்டும் முயற்சி செய்து அதை தக்க வைத்து கொள்ள முடியும், அதனை செய்ய முடியும் என்பதை யோசியுங்கள். ஆடி மாத கடைசியில் அந்த பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆரம்பத்தில் சறுக்கல்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் உங்களுக்கு பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். அதுபோல வாகனங்களை மாற்றக்கூடிய மனோபாவம் வரும். வீடு மாற்றக்கூடிய மனோபாவம் வரும். வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணம் எடு மனதுக்குள் அவ்வப்போது தோன்றும். அது சம்பந்தமான முயற்சிகள், வாகனம் மாற்றக்கூடிய முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல முறையில் தீர்வை தரும். அது உங்களுக்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். அதுபோல் பூர்வ ஜென்மம், அதாவது உங்களுடைய பூர்வீக ஊருக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குலதெய்வம் கோயில்களுக்கு, கும்பாபிஷேகத்திற்கு, புனித நீரில் நீராடுவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான முறையில் தரும். அதுபோல் நோய் ருணஸ்தானம் என்று சொல்லுவார்கள். உங்களுடைய ஆறாம் இடம் வந்து மறைமுகமாக இருப்பதால் மர்ம நோய்கள் உங்களை தாக்கும். ஆகையால் போக்குவரத்து அலைச்சலில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உடல் உபாதைகளை கொடுக்கும். இரத்த சம்பந்தமானது, நரம்பு சம்பந்தமான நோய்கள், சுகர் போன்ற நோய்கள் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வரத்தான் செய்யும். அதுபோல் மனைவியினுடைய ஒத்துழைப்பு சிறப்பான முறையில் இருக்கும். நீங்கள் எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வருவாங்க, வாக்குவாதம் இருக்காது. இன்பமான முறையில் இல்லறத்தை கழிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதே போல் உங்களுக்கு எட்டாம் இடம் கொஞ்சம் பாதிப்பில் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நிலையை கவனம் தேவை. தந்தையினுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தூரத்து பிரயாணத்தின் மூலியமாக அசௌகரியங்களை சந்திக்க நேரிடும். தொழில் விஷயமாக தூரத்து பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். பயணங்களில் ஏதேனும் பொருட்களை தொலைப்பதற்கோ தவற விடுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழிலில் சில சங்கடங்களையும் சந்திக்க நேரிடும். தொழிலில் எதிர்பாராமல் சில செலவுகள், வாகனத்திற்கு சில செலவுகள், அதாவது உங்களுடைய பழைய வாகனங்களை சரி செய்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அத்துமீறி செல்வதற்கான வாய்ப்புகள், அது செலவு செய்தும் பிரயோஜனம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உருவாகும். ஆகையால் தொழிலிலும் தந்தையினுடைய உடலிலும் கவனம் தேவை. அதே போல் தூரத்தில் பயணம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டால் கவனத்தோடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பவும் கவனத்தோடு கொண்டு வந்து வைக்க வைக்கணும். கவனமாக இருக்கணும். வெளியூருக்கு கிளம்பிட்டீங்கனாலே கவனத்தோடு செயல்படக்கூடியதாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், வர வேண்டிய பணம், நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கவில்லை என்றால் அதனை இழுத்தடிக்க முற்படுவார்கள். ஆகையால் ஒன்றுக்கு இரண்டு முறை அலைந்து திரிந்து அந்த பணத்தையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பையும் நீங்களே தேடி உருவாக்கி கொள்ள வேண்டும். அதை கொஞ்சம் மந்தப்படுத்துனீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நடைபெறாமல் தொய்வு நிலையை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக ஆடி மாத இறுதியில் சில சரிவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் முயற்சிகளை உதறாமல் செய்ய வேண்டிய காரியங்களை நாளைக்கு நாளைக்கு தள்ளாமல் அதை உடனடியாக முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு சக்சஸை தரும். அதுபோல் பன்னிரெண்டாம் இடமான செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால உடம்புல வரக்கூடிய நோய்களை அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அதை நல்ல முறையில் ஒரு தீர்வை ஏற்படுத்திக்கிறது நன்மையை தரும். அதுபோல் தொழில் விஷயமாக, அப்பாவினுடைய உடல்நிலை விஷயமாக தூரத்திற்கு அலைந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதால் தூக்கத்தை தொலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் அசதிகள், உடம்புல எதிர்பாராத வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் அலைச்சலின் போது கவனத்தோடு சென்று வர வேண்டும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு முற்பகுதியிலும் நடுப்பகுதியிலும் பல பல நன்மைகளை தந்தாலும் ஆடி மாத இறுதியில் சில தொல்லைகளையும் தரத்தான் செய்கிறது. ஆகையால் கவனத்தோடு கடந்தீர்கள் என்றால் இந்த ஆடி மாதம் முழு பலனையும் திருப்திகரமாக அனுபவிக்க முடியும். நன்றி.